ஏ மின்னலே.
வர வேண்டும், வர வேண்டும். வணக்கம்.
வணக்கம்மா.
வணக்கம் தனக்கழகு.
தனக்கழகு.
வணங்குவதும் எவருக்கும் அழகு.
யாவருக்கும் அழகு.
சபையை பார்த்தியா?
ம்.
எப்படி வந்த சபை இது?
லட்சுமி கடாட்சம் மந்திய சபை.
லட்சுமி கலாச்சார நாடக சபை.
இந்த சபையில ம் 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 ஊர் என்ன?
இந்த சபை நோக்கி வருகின்ற போது அம்மா வந்திருக்கின்றேன். நான் யாரு, எந்த நாடு, உன் பேர் என்ன, உன் ஊர் என்ன, விருத்தாங்கம் என்ற விளக்கம் கேட்டியா?
அம்மா யாரு, எங்க பிறந்தீங்க, எங்க வளர்ந்தீங்க, உங்க ஊர் என்ன, உங்க பேர் என்ன சொன்னாதானே தெரியும்.
அதானே அதானே ஓடியா.
ம்.
இவன் சத்திய உலகம் போட்டான். அடியே சத்தியமா அவர் சத்திய புகழ் படைத்தார். அவன் இந்த சத்திய உலகம் போற்றான். அவன் சத்திய புகழ் படைத்தார். இவள் மாயவதி மாது வந்தேன் சபைய நாடி மாயவதிய மாதுவாரே. அவைகள் மாயவதி மாது வந்தேன் சபைகள் நாடி மாயவதிய மாதுவாரே. ஜாதி மல்லிகை முல்லை, ஜாதி மல்லிகை முல்லைய சந்தன கலமும் பூசிய, அடே சந்தன கலமும் பூசிய, அடே மாசன பரிமள வாடைகள் வீசு, வாசன பரிமள வாடைகள் வீசு, அடே வாசன பரிமள வாடைகள் வீசுது எங்கும் நிறைந்தவள் மாயவதி. அம்மா வர வேண்டாம்.
பாப்பா
நான் பாப்பலாம் உனக்கு, நான் அக்கால உனக்கு, தாய் உனக்கு.
சரி அக்கா தாயே தலைவி போல என்னன்னா கூப்பிடுவோண்ணா.
என்ன கூப்பிடுறதுன்னு கேக்குறியா?
ஆ
சக்தி உலகம் போற்றோம், சங்கடம் உலகம் தேவி, மாதவர் உல்லாசம் கண்டு மகிழ்ச்சியை நானும் பார்த்தேன்.
ஆமா தேவி உல்லாசம் கண்டு பார்த்தேன்.
தேவர்கள் உணவும் காண உத்தமின தோத்தரித்தேன்.
கோவிந்தா கோவிந்தா.
எங்க போடுறாங்க கோவிந்தா?
எங்கன்னா ஒரு இடத்துல போட வேண்டியதுதான்.
பரவாயில்லையே, நல்ல புள்ளதான்.
ம்.
எங்க தனம் கெடுத்து போடுறான் அவனை சோத்த போட்டு.
என்ன பண்றது, நாங்களாம் வவுத்துக்கு சாப்பிட்றோம், என்ன பின்னாடி போடுறீங்க, என்ன பண்றது?
என்ன செய்யறது? என்ன பண்றது?
யார் யாரு என்ன விதிவாசமோ எல்லாத்தையும் அனுபவிச்சு ஆகணும்.
நல்லா ஓட்ஸ் சாப்பிட போலுங்க.
டாய் பரவாயில்ல பரவாயில்ல.
ஏன் ஓட்ஸ் கஞ்சின்னு சாப்பிட போலுங்கண்ணா. ம்.
வணக்கம் தனக்கழகு வணங்குவது அவருக்கு அழகுன்னு சொல்லி இந்த சபையில அமர்ந்திருக்கக்கூடிய 4 பேர்கள் அமர்ந்தால் சபைதான், 4000 பேர்கள் அமர்ந்த சபைதான்.
ஆ அழகு. ஆமா. சபைதான் சபைதான்.
இந்த சபை நோக்கி வருகின்ற போது அம்மா நீ யாரு எந்த நாடு என்று கேட்டியே, எங்க நாடு என்றது கிரி என்றது கேள்விப்பட்டு அம்மா.
ம் ம் ம். ஆ கிரி என்றால்
தாய் தாய்
மலை மலை.
சுயல் மாமழை.
ஆ ஆ ம்.
கிரி என்றது மலை, மலை என்றது கிரி என்று சொல்லக்கூடிய சுயலுமா மலை.
கிரி. ஏங்க அப்பாடி அப்பா சுழல்மா மலை. ம்.
சுயலுமா மலையை தகத்தோட ஒருவரே செய்யக்கூடிய என் மன்னவர் இருக்கார் இல்லையா, அவர் யார் வேறுபடி அம்மா?
செய்யக்கூடிய ம். யாரு?
அவர் வீரண்டி அம்மா. அவர் வீரண்டி வீரண்டி எனக்கத்த மாரண்டி. அவர் வீரண்டி வீரண்டி எனக்கத்த மாரண்டி. எனக்கத்த மாரண்டி. பரவாயில்லையே.
ஆஹா. ம்.
அதனால இந்த நேரத்தில்
தகுதோ தகுடா தகுடை. மிருதங்கத்தா வந்தலேருந்து சண்டை போடுங்க அந்த ஆளு.
யாரு பரவாயில்ல, அவர் எப்பயும் சண்டை போற போட்டு தான் இருப்பார்.
மிருதங்காரதா. ஆனா உன்னை பார்த்தா தான் உழைக்கிறாரு. ரெண்டு நிமித்தி வச்சு அடிக்கிறாரு, உன்னை படுகு போட்டு அடிக்கிறாரு.
ஏன் என்ன காரணம்?
மிருதங்கத்தை என்னன்னு தெரியல.
நீ காலைல காட்டுவன.
ஆமாங்க,
ஏம்பா இந்த பொண்ணு வேஷம் போட்டு வந்தா மட்டும் இப்படி உழைக்கிற என்ன காரணம்?
வாயை துடைப்பான்.
அவர் என்ன ஃப்ரீயா சொல்லிட்டுக்கிறாரு வாயை தொடக்கிறது.
ஏன்னு கேட்ட அது எதனால கேளு.
ஆ ஏன்
காலையில நாங்க பெண் வேஷம் எத்தனை பேர் வந்து ஆடுறோங்க?
நீ ஒரு நாளைக்கு
5 பேரோ இல்ல 6 பேரோ ஒரு 4 பேரோ வந்து ஆடுறோம்.
ம்.
இந்த 6 பேரும் அவர் வாயத்தோட சேர்ப்போம் காலையில நாங்க.
ஏன் அம்மாத்திரமா துண்டுருப்பாரு அவரு.
ஆமாங்க.
அதான்டா சரி.
அது போகட்டும்.
ஆஹா.
இன்று தினத்தில் வீராதி வீர வீராதி வீர வீரா என்னடா வீராதி வீர வீரமா
ம். வீரா வீரன் வீராதி வீரன். நீ தமிழ்நாட்டு வீரன் இல்ல, வீராதி வீரன். ம்.
வீரமார்த்தாண்ட சூராதி சூர சுதன கம்பீரன் தொடக்கோட்டையில் அடிப்பை இதுக்கு மேல பேசணும், புரியுதா?
வீர மாத்தாண்டன் சூரன் சூட்டு ஒட்டி பேரன். வாணா, ஓகே, நோ ப்ராப்ளம். Okay, commit point.
அதனால இந்த தினத்தில் யாருக்கு அஞ்சாத சிங்கம்,
ம் ம். என்ன ஏன்டா ஓடான்னு கத்துற? மூஞ்சில குத்துருவான்.
புரியுதா?
ஆ என்னதான் இருக்காரு இருடா. உங்க அம்மா பாரு சிங்கம்.
யாருக்கு அஞ்சாத சிங்கம் என் மன்னவர் இருக்கின்றாரே, அவர் வீரன் என்றால் இது இருப்பது இந்த நாட்டில் எங்க நான் மன்னவரை பார்த்தால் கிடு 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 என்று நடுங்கடி அம்மா.
ம். ஆஹா. ம் ம். அடேங்க அப்பாடி அப்பா, அப்பேற்பட்ட சுரங்க ராட்சதன்.
ஆமா.
ம் ம்.
இருந்தாலும் சுரங்க ராட்சதன் என்று பெயர் படைத்த சுயல்மா மலையே தகத்தோட முறையே செய்யக்கூடிய அவர் தாண்டியா என்று அம்மா.
ஆஹா. ம். ஆமா. அவர்தான் வீட்டுக்கு அம்மா கரகரன்னு சுத்துறாண்டி அம்மா.
இருந்தாலும் இந்த தினத்தில் அன்னவருக்கு தேவையாக வழங்கக்கூடிய என்னோட நாமதேயம்.
ம் பிறகு வரக்கூடிய பேரு இப்படி கூட ஒரு பேரு இது. அவங்க பேர் கேட்டியா?
பேர் கூட
ஆ ஆளு கூட ஒரு பேர் வச்சுக்கிறான். உன் பேர் என்னடியா?
வாய் படு மோத்தியாவ.
அமிட்டி.
உட்காருனா படுத்துக்கும் பழுகு.
என்னடி என்ன
இருங்க, எதாவது பேசிக்கலாம்.
நான் எதனா பேச சப்பிடுவ சப்பி.
ஏன்னா மூடி குடும்பம் பண்ணுங்க.
நான் மூடிதான் எப்பயுமே மூடிதான் வச்சிருக்கிறேன்.
உள்ள சேர்த்து பாரு, அந்த மாதிரி முறையில பிடிக்காத வலிக்கும்.
விழுப்புரத்து
அந்த மாதிரி முறையில பிடிக்காத வலிக்கும்.
அவங்க யாருன்னு தெரியாத பேசிக்கிற.
ஆமா ஆமா, இப்ப யாரும் தெரியாது.
விழுப்புரத்துல டிஎன்இபில மின்சாரத்துறை ஜேஇ அவங்க.
தெரிஞ்சு நான் முட்டி பக்கம் பாலத்துக்கு கீழே பார்த்தேன்.
பரவாயில்லையே, எப்படா பார்த்த?
எத்தனை கம்பம் நின்று தெரியுமா அது?
அதை நான் சொல்றேங்க. ஆ ம்
இருந்தாலும் எதுக்கும் அடங்காத சிங்கத்துக்கு வேகப்பட்டு
எரியாத ஒயரை கூட எரிய வச்சாங்க.
ம் ம் மாயாவதி.
என்னோட நாமதேவட்டது அதே இருப்பது மாயாவதி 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 என்று அழைப்பார்கள். புரியுதா?
மாயாவதி அருமையான பேரு.
ஆமாண்டி அம்மா.
ம் ம் ஆமா.
மாயாவதி என்றால் மாயாவதி மந்திர ஜாலம் தந்திர ஜாலம் என்று கேள்விப்பட்டிருக்கியா?
ஐயோ
அந்த மந்திர ஜாலம் தந்திர ஜாலத்திலே மாயாவதி என்று என் பேர் படைத்து
ஏண்டா டேய் டேய், மை வச்சுக்கிறாங்க, எடுத்து தடவுனாங்க.
இல்லையா?
அவ்வளவுதான். நீ சொக்கி ஊந்துருவ.
அப்படிதான் எத்தனை நிமிட்டு போற. ஏற்கனவே எரிச்சலாகுது.
எங்க இருக்காது எட்டி எடை தலைமையில வாரிப்ப போட்ட பையான்னு கேட்பேன்.
காலைல நுமுட்டலாம். ஏ யாரை பார்த்தே?
ஏக சொல்ல,
ஏய் என்ன என்ன யாரு பார்த்து பேசுறவடி?
பார்த்தா என்ன எனக்கு கோவம் வரல.
ஏக சொல்ல,
அங்க யாருக்கிட்ட வச்சுக்க?
ரைட்டு, உக்காருனா படுத்துக்கும் போலுக்கு.
உனக்கு ஏக சொல்ல.
ரைட்டு, தூக்கு நல்லா.
அதனால இன்று தினத்தில் மாயாவதி என்று கேள்விப்பட்டாலும் இன்று தினத்தில் எந்த குறையில்லாமலுக்கு நல்லபடியாக நான் என் கணவரும் எந்த குறையில்லாம வாழ்கிறோம்.
ஆமா. ம் ஆமா, எந்த குறையில சந்தோஷமா இருக்கிறீங்க.
அதனால இதெல்லாம் அப்படி இப்படி இருக்காரு கேட்கிறியா?
ம் ம் ஆ ஏன்னா குழந்தை ஆ பௌத்த பார்த்தா புள்ள பெத்த பொம்பளை மாதிரி தான் இருக்கிற.
அழகான செல்வம்.
ம் புறா மாதிரி கோடு ஓடுது.
பரவாயில்லையே, உனக்கு இதே தொழில் தாண்டா எங்க போனாலும்.
ம் எனக்கு தெரியுமா என்னம்மா நீ வேற.
தெரியும் தெரியும்.
ம் ம்
அவன் சரி கிடையாது. என் பாப்பா சரியா இருந்தாலும் நீ ஒழுங்கமா தான் இருப்ப.
அவ கிடக்குறா கம்யூனிட்டி முண்டை.
யாரு அந்த தேவடியா ஒழுங்கா உனக்கு சாப்பாடு போட்டாலும் ஒழுங்கா தான் இருப்ப.
நீ சொல்லுமா. ஏய்
மரியாதை கட்டுடும்.
வா வரல எனக்கு.
புரியுதா? இருக்கிற விலை கட்டிடும், படிக்கிற மான் கட்டிடும், ஈன மானு கட்டிடும். என்ன வச்சிருக்கவா?
ரொம்ப உடைச்சிருவோம் நாங்க.
ஏய் மூஞ்செல்லாம் உடச்சிருவோம். ஏய் வா வந்து மூஞ்சி ரெண்டுத்தையும் உடச்சிருவோம்.
அதனால
எங்க கிட்ட வச்சுருந்தா நாங்க சொம்பு போட்டுருவோம்.
நீ எங்க நீ பாத்தீங்க?
அதனால இந்த தினத்தில் அம்மா எந்த குறையில்லாத அழகான செல்வம் எங்களுக்கு இருக்கிறது அம்மா.
போனா வரியா?
அழகான செல்வம் யார் என்று கேட்டியா?
ம்
ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையான்னு கேட்டியாடி அம்மா?
ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையா?
அது அழகாக இருக்கக்கூடிய சுகுணாவதி என்று எனக்கு ஒரு பெண் பிள்ளை எங்களுக்கு.
ம் அடடா, அழகான ஒரு பெண் பிள்ளை.
ஆமாண்டி அம்மா. அதனால எனக்கு எந்த குறையில்லாபடிக்கு நல்லபடியாக சந்தோஷமாக வாழ்ந்து வருகின்றோம்.
ம் சந்தோஷமா இருக்கிறீங்க. ம்
ஏது காரணம் தெரியல. மன்னவர் இன்னைக்கு வரும்படி கட்டளை.
அழைப்பு. ம் ம்
மன்னவர் பார்க்க வேண்டும். அதனால அம்மனுக்கு வந்தவங்க செய்ய வேண்டும்.
ம் சொல்லுமா.
மற்ற விளக்கம் தெரிவிக்கிட்டா ஓடியா. அம்மா வேதம் மறை நான்கு ஓதம் கலைவாணி உன்னந்த ஜெகதீஸ்வரி. அம்மா வேதம் மறை நான்கு ஓதும் கலைவாணி உன்னந்த ஜெகதீஸ்வரி அம்மா,
அம்மா உணர்ந்த ஜெகதீஸ்வரி.
உன்னை தேடி பணியோர்க்கு கோடி அருள் தந்து காக்கும் பரமேஸ்வரி என் அம்மா, எங்களை காக்கும் பரமேஸ்வரி.
வேதமறை நான்கு மூன்றும் விளையாடு உணர்ந்த ஜெகதீஸ்வரி.
அம்மா உணர்ந்த ஜெகதீஷ்
கோடி அருள் தந்து காக்கும் பரமேஸ்வரி. அம்மா காக்கும் பரமேஸ்வரி.
அம்மா அங்கமிக வாடி எங்கும் உன தேடி அலைந்து திரிந்தேன் அம்மா.
அம்மா அலைந்து திரிந்தேன் அம்மா.
அம்மா அங்கமிக வாடி எங்கும் உன்னை தேடி அலைந்து திரிந்தேன் அம்மா.
நான் அலைந்து திரிந்தேன் அம்மா.
நீ எங்கும் புகழ் காக்க சிங்கம் மீதில் ஏறி காக்கை வருவாயம்மா, எங்கள் துயரம் தீர்க்கை வருவாயம்மா.
மொத்தமே 4 பேர் தான் பாட்டு. வேதமறை நான்கு மூன்றும் விளையாடு உணர்ந்த ஜெகதீஸ்வரி.
அம்மா உணர்ந்த ஜெக
தேடி வருவார்க்கு கோடி அருள் தந்து காக்கும் பரமேஸ்வரி. துயரம் தீர்க்கும் ஜெகதீஸ்வரி.
பழிக்கும் ஜீவவாயில் அழிக்கும் கொடி மேலே பாராய் முகமேனம்மா.
அம்மா பாராய் முகம் பாரம்மா.
அம்மா பழிக்கும் ஜீவவாயில் அழிக்கும் கொடி மேலே பாராய் முகமேனம்மா.
அந்த பாராய் முகம் பாரம்மா.
அம்மா நான் பக்தி உடனே பொன்னைய நித்தம் தொழுவேனே, பக்தி உடனே பொன்னை நித்தம் தொழுவேனே. பாவி முகம் பாரம்மா என் அம்பாள், எங்கள் பாலன் தோய தீரம்மா.
பழிக்கும் அவர் வாழ்வை கெடுக்கும் கொடி மீனி பாராய் முகம் பாரம்மா. அந்த பாலன் தங்கராஜன் பாடும் குரலோசை கேட்க வருவாயம்மா. கேளம்மா கேட்க வருவாயம்மா.
மாக்கல்லும் கரைந்தாலும் உள்ளம் செவி கேளு கபட நினையாலம்மா.
ஒரு கல்லும் கரைந்தாலும் உள்ளம் கரையாது கபடு வினையாலம்மா.
அம்மா கல்லும் கரைந்தாலும் உள்ளம் செவிக்கேடு கபட நினையாதம்மா. அம்மா கபட நினையாதம்மா. நீ சின்னன் சிறுவன் மணியே உன்னுடைய கேதி, சின்னன் சிறுவன் மணி உன்னுடைய கேதி, சிறுவன் கூரை தீரம்மா, என் அம்பாள் எங்கள் சிறுவன் துயர் தீரம்மா.
அதேமாதிரி நண்பர்களுங்க, சின்ன சேனலு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.